வணக்கம். ஜோதிடத்தில் சில டவுட்ஸ் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்குது. அதாவது இந்த ரூல்ஸு, அந்த விதிகள் வந்து கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக இருக்கும். உதாரணத்துக்கு லக்ஷ்மி யோகம்னு எடுத்துட்டிங்கன்னா, இந்த பொன் பொருள் ஆபரண சேர்க்கை அந்த தசாபுத்திகளில் அந்த எந்த கிரகம் அந்த யோகத்தை தருதோ அந்த காலத்தில் அனுபவிப்பாங்க. உதாரணத்துக்கு லக்ஷ்மி யோகம்னாவே லக்னாதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் எந்த லக்னத்தில் பிறந்தாலும் லக்னாதிபதி ஒன்பதாம் அதிபதியும் சேர்க்கை பார்வை பரிவர்த்தனை இருந்தால் அந்த லக்ஷ்மி யோகம் பேர். இப்போ உதாரணத்துக்கு மேஷ லக்னத்துக்கு செவ்வாய் லக்னாதிபதி ஒன்பதாம் அதிபதி குரு வருவார். அப்போ சேர்க்கை பார்வை இல்லை வந்து 7க்கு 7 180 டிகிரி பார்வை இல்லை செவ்வாய் வீட்டில் குரு, குரு வீட்டில் செவ்வாய் பரிவர்த்தனை இருந்தால் லக்ஷ்மி யோகம். ஆனால் நிறைய பேர்த்துக்கு டவுட்டு, சார் மேஷ லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி கெடுதல் ஸ்தானாதிபதி செவ்வாய் வருவார், அதே விரையாதிபதியாக குரு வருவார். நம்மளுக்கு தெரியும் விபரீத ராஜயோகம்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. 6, 8, 12 மறைவு ஸ்தானாதிபதிகள் சேர்ந்திருந்தோ பார்வையோ பரிவர்த்தனை இருந்தால் அது விபரீத ராஜயோகம். எப்படி இருந்தாலும் ராஜயோகம் தான். இதுதான் நீங்கள் ஐயப்பாடை நீங்கள் ஒதுக்கிக்கணும். இது ரெண்டு கான்செப்டில் இது என்னென்னா ஈஸியாக வரும். இந்த விபரீத ராஜயோகம் இப்படி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் உழைத்து முன்னேற வேண்டியதாக இருக்கும். இல்லை யாரோ ஒருவருடைய இழப்பால் அவர்களுக்கு இந்த ராஜயோகம் வரும். இதே மாதிரி துலா லக்னத்துக்கு லக்னாதிபதி எட்டாம் அதிபதி சுக்கிரன், ஒன்பதாம் அதிபதி புதன், 12 விரையாதிபதியாக புதனாக வருவார். இதே மாதிரி தான் ராஜயோகம் லக்ஷ்மி யோகம் ப்ளஸ் விபரீத ராஜயோகம் அமைப்பில் இருக்கும். கும்ப லக்னத்துக்கும் அதே மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் சனி வந்து லக்னாதிபதி விரையாதிபதி, சுக்கிரன் வந்து ஒன்பதாம் அதிபதி பாதகாதிபதி வரும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நன்றி.